ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, காலாண்டு தேர்வு விடுமுறை வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் 2ஆம் தேதி வரைக்கும் விட்டுருந்தாங்க. அதாவது அக்டோபர் 2ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு லீவு, 3ஆம் தேதி உங்களுக்கு ரீஓப்பன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ டீச்சர்ஸ் எல்லாருமே கோரிக்கை வச்சதுனால காலாண்டு தேர்வினுடைய விடுமுறையை வந்துட்டு கொஞ்சம் நீடிச்சு வச்சுருக்காங்க. எத்தனாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நீடிப்பு, எப்போ உங்களுக்கு ரீஓப்பன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில்ஸ் இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த ஒரு வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விட்ருங்க. காலாண்டு தேர்வு விடுமுறையை நீடிச்சு வச்சதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமை வருது. வியாழன் வெள்ளி ஸ்கூல், திரும்பவும் வழக்கம் போல் சனி ஞாயிறு வந்துட்டு லீவு, சரிங்களா? அதனால் வியாழன் வெள்ளி மட்டும் எதுக்கு ஸ்கூல் வைக்கிறீங்க, அதுக்கும் சேர்த்து லீவ் விட்டுறலாமே அப்படின்னு சொல்லிட்டு டீச்சர்ஸ் எல்லாருமே கோரிக்கை வச்சாங்க. அதன் அடிப்படையில் நேற்று வந்துட்டு பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்துச்சு, சரிங்களா? அதனுடைய விளைவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி அன்பில் மகேஷ் சார் வந்துட்டு ஒரு சர்க்குலர் வந்து கொடுத்துருக்காங்க, ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, அந்த வியாழன் வெள்ளிக்கும் சேர்த்து லீவ் விட்டு காலாண்டு தேர்வு விடுமுறை வந்து நீடிச்சு அக்டோபர் 7ஆம் தேதி, அதாவது திங்கக்கிழமை வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்கூல் வந்து ரீஓப்பன் பண்ணுவாங்க, சரிங்களா? காலாண்டு தேர்வு விடுமுறை ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, ஆனால் இப்போ வந்துட்டு அதிகப்படுத்தியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் எத்தனாவது படிக்கிறீங்க அப்படிங்கிறீங்க கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஒரே லைக் மட்டும் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். நன்றி.